இப்போ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ் மாதம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் நட்சத்திரத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
அதாவதுமா, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு உங்களோட நட்சத்திரம் ரோகிணி என்றால், இப்போ எல்லாம் விஞ்ஞான உலகமாச்சு. எத்தனை மணிக்கு இந்த குழந்தை பிறக்குங்கிறத நம்ம நாளைக்கு நான் டைம் சொல்லிடுறேன். நாளைக்கு தான் குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம கண்டுபிடிச்சி வச்சிடறோம்ல.
இப்போ ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாள் நேரம் எல்லாம் குறிப்பாங்க இல்லைங்களா, அப்போவுமே வந்து இந்த நட்சத்திரம் இதெல்லாமே வந்து டைம் குறிப்பாங்க. இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்? வேற எந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த நட்சத்திர பலன்களை வந்து நீங்கள் எடுத்துப்பீங்க? ஒரு ஜாதக கணிப்பு அப்படின்னு வரும்போது என்ன மாதிரியான விஷயங்களுக்கு இந்த பலன்களை எடுப்பீங்க? Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியும் ஆன்மீக ரீதியும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் திரு தர்மராஜ் அவர்கள் கரூர்ல இருந்து வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். Astro Tamizha நேயர்களுக்கு வணக்கம்.
சார், நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. ஸோ இன்னைக்கு இந்த பதிவில் நட்சத்திரத்தை பற்றி பேசலாம் சார். இப்போ 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்போ நட்சத்திரத்தோட பலன்கள் வந்து நம்மளுக்கு எப்படி கிடைக்கிது? ஏன்னா நட்சத்திரங்களுக்கும் கிரகங்களுக்கும் இருக்கும் சம்பந்தம் என்ன? ஏன்னா வந்து இப்போ நட்சத்திரத்தோட பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கிரகங்கள் மூலியமாக தான் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
பொதுவாக நட்சத்திரங்கள் தான் முக்கியமான பேஸ். அந்த ஒரு இப்போ 27 நட்சத்திரங்களை முன்னாடி இருந்த முன்னோர்கள், ரிஷிகள், முனிவர்கள், இவர்களை மொத்தம் நட்சத்திரம் 28 நட்சத்திரம் தான். அதில் 28வது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம்னு ஒன்று உண்டு. அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எந்த வித கால அளவுகளுக்கும் உட்படுத்த முடியல. அப்போ உட்படுத்த முடியாத போது அந்த அபிஜித் நட்சத்திரத்தை நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க. நெக்லெக்ட்னா அப்போதைக்கு இது வச்சாதான் சட்டிங் வரும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. இந்த நட்சத்திரங்கள்ல முதல் நட்சத்திரமாக இருந்தது இப்ப வந்து இருக்கிறது அசுவனி நட்சத்திரம்னு சொல்றாங்க ராசி கடத்துல. ஆனா அதல்ல, பழைய நூல்கள்ல பழைய ஆதாரங்கள் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரமாக இருக்கிறது. ஏன் அந்த கிருத்திகை நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக இருந்தது என்றால், சூரியன் முதல் ராசியிலே அங்கு உச்சமாகிறான். அப்ப அந்த கிருத்திகை ராசியிலே சூரியனுடைய ஓடுபாதையை வைத்துக் கொண்டுதான் ராசி கடத்தை கணிப்பதற்காக கிருத்திகை தான் முதல் பாதமாக இருந்தது. அது பின்னோக்கில் என்ன காரணம் எதுவும் என்று தெரியவில்லை.
Okay okay.
அசுவினி நட்சத்திரத்தை முதலாவதாக வைத்துக் கொண்டிருக்கார். இது நட்சத்திரத்தை பற்றிய ஒரு சில கருத்துக்கள். அடுத்து 27 நட்சத்திரங்களை சொல்கிறார்.
ம்
9 கிரகங்கள். இப்ப பாருங்க, 27 ரெண்டையும் கூட்டினா 9 வரும். இந்த 27 நட்சத்திரத்தை ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரமாக பிரித்திருக்கிறார்கள். அப்ப சூரியன் என்றால் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுக்கு இந்த 3 நட்சத்திரங்களும் உடைய நட்சத்திரம். சந்திரனுக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இப்படி வரிசையாக போயிட்டு இருக்கு. ஆனா இந்த நட்சத்திரங்களை ஒரு நட்சத்திரத்தை 4 பாதங்களாக பிரித்திருக்காங்க. அப்போ இப்ப நீங்க உதாரணத்துக்கு உங்களோட நட்சத்திரம் ரோகிணி என்றால், ரோகிணியுடைய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கும் ரோகிணியுடைய 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரே பலன் கிடைக்குமா?
ம்
நிச்சயமா கிடைக்காது.
நம்ம வழிபாடு பண்ணும்போது ரோகிணி நட்சத்திரம் என்று சொல்கிறோம்.
ஆமா ஆமா.
ரோகிணி 1ஆம் பாதமும் ரோகிணி 2ஆம் பாதமும் யாரும் சொல்வதில்லை. அது ஜென்ரலான ஒரு நட்சத்திரம், அது ஒரு பொது பலன், அது ஒரு பொது பலனைத்தான் சொல்லுமே தவிர இந்த நட்சத்திரம் அப்படி போல ஒரு ரோகிணியில் பிறந்த 1 கோடி மக்கள் பிறந்திருப்பாங்க. அந்த 1 கோடி ரோகிணியில் பிறந்தவர்களுக்கும் சிறப்பான வாழ்க்கை தானே அமைய வேண்டும். நட்சத்திரங்கள் அது ஒரு சப்போர்ட்டட் தான்.
ஓகே.
நட்சத்திரங்கள் எந்த வகையிலுமே உயர்வே அளிக்காது. மற்ற கிரகத்தினுடைய வாயிலாக வாங்கின மற்ற கிரகத்தினுடைய சாரத்தினுடைய அடிப்படையில தான் அது ஜெயிக்கும். இப்போ ஒருத்தர் கடகலக்கணத்தில் பிறந்திருக்கிறார். அவருடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடியவன் சந்திரன். அந்த சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம் என்ற 3 நட்சத்திரங்களை உடையப்பட்டவர். அதில் ரோகிணியிலே அவன் பிறக்கிறான். அப்போ தன்னுடைய லக்னாதிபதியே ஒரு பலம் பிறந்த வாய்ந்தவன்.
ம்.
அப்போ ஜாதகனுக்கு மிகப்பெரிய பலம் வாய்ந்ததே நட்சத்திரம் தான். அப்போ அந்த நட்சத்திரம் அங்கே பாஸ் ஆகும். ஜென்ரலான நட்சத்திரம்
இப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே ஒரு தனித்துவமான குணாதிசயம் இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
இப்போ நட்சத்திரத்துக்கு ஒரு அடமொழியுமே சொல்றாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்காரங்க நிர்மூலம் அப்படின்னு சொல்லி நிறைய அது நிறைய கான்ட்ரவர்சியும் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? அது நிஜமாவே அப்படி நடக்குதா இல்லை இல்லையா?
இப்போ இல்லை, அதை பற்றி சொல்லலான்றேன், நீங்கள் எல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆண் மூலம் அரசாலும், பெண் மூலம் நிர்மூலம் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, ஆனி மாசம் மூல நட்சத்திரம் பிறந்தால் அன்னைக்கு பௌர்ணமி.
ம்.
சூரியன் மிதுனத்திலையும் சந்திரன் தனுசுலையும் இருந்தால், சூரியனும் சந்திரனும் நேர் 7ஆம் இடத்தில் இருந்தால் அதுக்கு பேர் பௌர்ணமி திதி.
ம்.
அன்னைக்கு முழு நிலவு தெரு.
ம்.
அப்போ ஆனி மாசத்தில் பிறந்தால் ஒரு ஆண் குழந்தையை அரசாலும் யோகம் பெறுவான்.
ம்.
அதனால்தான் ஆனி மாதம் அரசாலும் யோகத்தை பெறுவான். அதே சமயத்தில் தான் சொல்றான், பின் மூலம் அது நிர்மூலமாகும். அது கண்ணியில் இருக்கக்கூடியது. பெண்ணுக்கு வந்து பின் மூலம் தான், பெண் மூலம்னே ஒன்றும் கிடையாது. பெண் நட்சத்திரத்துக்கு மாமியாருக்கு ஆகாது, ஆயிலியம் வந்தால் மாமியாருக்கு ஆகாது, மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுங்கிறது எந்த சட்ட புத்தகத்திலையும் இல்லை.
ஆமா. ம்.
நான் என்னுடைய ஜோதிடம் பார்க்க வந்த நேயர்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நான் மூல நட்சத்திரம் உள்ளவர்கள் மாமனார் இல்லாத இருக்கிற வீட்டிலேயே திருமணத்தை செய்து வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ம்.
என்னுடைய சவால்களில் அது ஒன்று.
அப்புறம் ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுது சார்?
சொல்லப்படுவதற்கான காரணம் மக்களுடைய அறியாமை ஒன்று, பயம் ஒரு காரணம். துணிந்தவனுக்குத்தானே தூக்குமடை. அப்போ முயற்சி ஒரு நம்பிக்கையோடு செஞ்சு வைக்கணும். இப்போ ஒரு பெண்ணினுடைய மூல நட்சத்திரத்தில் பிறந்த அந்த பொண்ணினுடைய நட்சத்திரம் மட்டுமா அந்த மாமனாருக்கு பிரச்சனை கொடுக்கும்?
ம்.
முதல்ல அவங்கவுங்க வயிற்றுக்கு சாப்பிட்டால் தானே ஜெயிக்கும். அப்போ அந்த பொண்ணு போயுமா அந்த மாமனாரை பிரச்சனை பண்ணும்?
ஓகே. இப்போ வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக ஜாதகம் வந்து நிறைய பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்காது இல்லைங்களா? இப்போ ராசி, நட்சத்திரம் இது வரைக்கும் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். இப்போதான் வந்து கிளியர் கட்டாக எந்தெந்த கிரகம் எந்தெந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த நட்சத்திரத்தோட பலன்கள் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்றாங்க இல்லைங்களா? ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே இந்த மாதிரியான குணாதிசயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த குணாதிசயம் எல்லாம் வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் அப்படி ஜாதகம் படி ஆராய்ச்சி பண்ணி எடுத்தாலுமே எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை இல்லையா? ஸோ இந்த ஆராய்ச்சியெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த ஆராய்ச்சியே தப்புன்னு தான் நான் சொல்கிறேன். நான் தான் முதல்ல சொல்கிறேன், இந்த ஆராய்ச்சியே தவறு தான். 10ல் 1 நடக்கும். இப்போ ஒரு கிரகத்துக்கு 1000 காரகத்துவம் இருக்கிறது. இப்போ ரோகிணி என்றால் தண்ணி என்று எடுத்துக்கலாம், அது நீர் சம்பந்தப்பட்டது தான். பால் என்று எடுத்துக்கொள்ளலாம், தயிர் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம பாலை வைத்து பலன் சொல்வதா, தயிரை வைத்து பலன் சொல்வதா? காரகத்துவம் எல்லாமே இருக்கு. இப்போ 9 கிரகத்தை இந்த உலகத்துக்கு அடைச்சிட்டான்.
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்து வந்து இன்னொரு ஜோதிடருக்கு தெரியாமல் இருக்கலாம், அவருக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்போ எப்படி கான்ட்ரவர்சியாக தானே இருக்கும்.
ம்.
அது எப்படி ஒரே ரோகிணியில் பிறந்தால் யார் கொடுத்தாலும் ரோகிணியில் பிறந்தால் இந்த பலனை கிடைக்கும் என்பது எப்படி நம்ம கரெக்டாக சதீர்த்து கொள்ள முடியாது? ஒரு சில பலன்கள் சரியாக வரலாம், எல்லா பலனும் சரியாக வருங்கிறது சட்டமில்லை, அது வரவும் கூடாது.
இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது நட்சத்திரத்துக்கான கோவில்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கோயில்களாக இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னை பொறுத்த வரைக்குமா ஒரு நட்சத்திரத்தை எடுத்து அதை வழிபாடு செய்து அது 100க்கு ஒரு 20-50 பேராவது பாஸ் ஆனால் தான் நான் அதை ரெஃபர் பண்ணுவேன். அது தவறாக பலன் சொல்லக்கூடாதுல்ல. எனக்கு அதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை. அந்த கோயிலில் தான் அப்போ எல்லாரும் ஒரு கஷ்டம்னா அந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணிடலாம்ல, ஏன் ஒருத்தர் நடக்க மாட்டேங்குது?
உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடுங்கிறது என்ன?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனம் சார்ந்த விஷயம்தான். மனம் சார்ந்த ஒரு மனத்துக்கு ஒரு இதுதான். அது வந்து பரிகாரம் என்று நான் எடுத்துக்கொள்ள வேணாம். ஒரு மன அமைதிக்காக ஒரு இடம் தான் வழிபாடு இடம்.
ஓகே.
அது கிரகத்தினுடைய சரியில்லை அப்படின்னு இல்லை, கிரகத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை, ரைட்டா இல்லைங்களா?
ஓகே.
அது நம்ம சம்பந்தப்படுத்தி இருக்கோம், ரைட்டா இல்லையா? அது ஏன் என்று கேட்டால் மனிதர்கள் எல்லாருமே நம்ம வந்து உனக்கு ஒரு கெட்ட திசை சனி பகவான் நடக்கிறாரு, நீங்கள் கோயிலில் போய் விளக்கு போடுங்க, அப்போதான் உங்கள் கஷ்டங்கள் தீரும் சொன்னாதான் மக்கள் வந்து ஆலயத்துக்கு செல்லுவாங்க, புரியுங்களா?
ம். ம்.
முன்னாடிலாம் ஆலயத்துக்குலாம் யாருமே போக மாட்டாங்க. அது நீங்கள் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்.
முன்ன ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரிய பெரிய ராஜாக்கள் மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளே போக முடியும், மற்றெல்லாம் போக முடியாது.
ம்.
அவங்க தான் பூஜைகள் பண்ண முடியும்.
ம்.
இப்போ நாள் அடைவில் தான் என்ன இருக்குது, எல்லா மக்களும் இந்த பூஜைக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்திருக்கு. அதுக்கு மெயினான ரீசன் யாருன்னா எங்களை போன்ற ஜோதிடர்கள் தான்.
ம்.
இந்த மக்களை ஆலயத்துக்கு செல்ல வைப்பதற்கு ஒரு கருவியாக இருந்தவர்கள் யார் என்றால் ஜோதிடர்கள் தான்.
ம். இப்போ நட்சத்திரத்தை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம். இப்போ கல்யாணம் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ 10 பொருத்தங்கள் பார்ப்பாங்க. அதில் மெயினாக வந்து என்னென்னா நட்சத்திர பொருத்தங்களை பார்ப்பாங்க. இந்த நட்சத்திரங்களில் பொருத்தங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குணங்கள் கொடுத்துருப்பாங்க, மிருகங்கள் கொடுத்துருப்பாங்க.
ம்.
தினம், கணம், யோனி, ரச்சு, ராசி, ராசி அதிபதி பொருத்தம், கயிறு பொருத்தம், ஸ்தி தீர்க்கம், இந்த மாதிரி 10 வகையான பொருத்தங்கள் இருக்குது. அது ஒவ்வொரு நட்சத்திரங்கள் இத்தனை நம்பரில் இருந்தால் இப்படி இருக்கும், அப்புறம் இப்படி இருக்கும், இந்த மிருகங்கள் இந்த இதுக்கு சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும், இப்போ புலி, சிங்கம், இந்த மாதிரி ஆண் பெண்களை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நட்சத்திர பொருத்தங்களை பார்த்து கொண்டார்கள்.
ம். ம். ம்.
திருமண பொருத்தம் எங்களை பொறுத்தவரைக்கும் நட்சத்திர பொருத்தங்களை விட ஜாதக பொருத்தங்கள் தான் சிறப்பை தரும் என்பது என்னுடைய ஆணித்தரமான வாதம்.
ம். ம். ஓ.
அதில் வந்து நட்சத்திர பொருத்தங்களை வந்து ஒரு சப்போர்ட்டிவாக தான் நான் எடுத்துக்கணும் தவிர மற்றபடி கிரகங்கள் எங்கெங்க கிரகங்கள் வலிமையாக இருக்கிறது, இந்த பெண் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, ஆண் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, இவங்க ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணால் நல்ல வாழ்க்கைகள் வாழ்வாங்களா, இவங்களுக்கு குழந்தைகள்லாம் பிறக்குமா என்பது நட்சத்திர பொருத்தத்தை விட ஜாதக பொருத்தங்கள் தான் சிறப்பானது.
ம். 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 ஓகே.
ஏனென்றால் நட்சத்திரம் என்பது ஒரே நட்சத்திரம் தான். மற்ற கிரகங்கள்லாம் சும்மா இருக்குமா? அது வேலையை காமிக்கும்ல. அப்போ நட்சத்திரத்தை மட்டும் வச்சுட்டு வேலை முடியாதுல்ல.
ம்.
அது ஒரு பேசிக்.
ம்.
அன்னைக்கு ஜாதகங்கள்லாம் இல்லை பழைய காலத்தில்.
ம்.
ஏதோ பேர் சொல்லியிருப்பாங்க, ஒரு பக்கத்தில் இருக்கவங்க பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் நட்சத்திரம் இந்த பையனுக்கு கட்டி வைங்கன்னு கட்டி வச்சிருப்பாங்க.
ம்.
தவிர இப்போ எல்லாம் விஞ்ஞான உலகமாச்சு.
ம்.
எத்தனை மணிக்கு இந்த குழந்தை பிறக்குங்கிறத நம்ம நாளைக்கு நான் டைம் சொல்லிடுறேன். நாளைக்கு தான் குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம கண்டுபிடிச்சி வச்சிடறோம்ல. அப்படிங்கும்போது மற்ற கிரகங்கள்லாம் வேலை பார்க்கும்ல.
இப்போ வந்து நட்சத்திரம் கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது நட்சத்திரத்தோட இயக்கம் அப்படின்னு சொல்லி நிறைய விதமான விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி மோதிரம் போட்டால் வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த நட்சத்திர இயக்கம், கிரகங்கள் இயக்கம், இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
என்னை பொறுத்த வரைக்குமா கிரகங்களை வந்து நட்சத்திரம் இயக்குது, கிரகங்கள் நட்சத்திரத்தை இயக்குகிறது, நட்சத்திரங்கள் கிரகங்களை இயக்குகிறது. இது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல அந்த கிரகங்கள் என்ன பண்ணுது, அது போயிட்டு இருக்கு. புதுசாக நம்மளா வந்து ஒரு இயக்கவே முடியாது. அது என்னால் நம்பிக்கை இல்லை எனக்கு அது மேலே. இப்போ அப்படி போனதுனால இப்போ ஒருத்தருக்கு என்னன்னா எல்லாத்துக்கும் அது பாசிட்டிவ் ஆகணும்ல. ஒருத்தர் ரோகிணி நட்சத்திரம் இருக்கான், அவனுக்கு திருமணமே ஆகலை, அவனுக்கு ஒரு மோதிரத்தை போடுறோம், ஒரு வழிபாடு பண்ணால் எல்லா ரோகிணிக்கும் நடக்கணும்ல. அப்போ தான் சக்ஸஸ் ஆகும். ஒருவனுக்கு போடுறதுங்கிறதுக்காக நான் ஒத்துக்க முடியாதுல்ல. ஓகேங்களா? அதாவது எனக்கு அந்த நட்சத்திரம் இயக்கணும், அங்கே போய் பண்ணணும், அதை பண்ணணும், இந்த பண்ணணும், அதை பண்ணோம்னா எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. அந்த கிரகம் தன் வேலையை செய்யும்.
இப்போ வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் சொன்னீங்க, இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி 28வது நட்சத்திரம் அப்படின்னு. இதை பற்றி வந்து நிறைய பேருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியும்?
அதாவது 28ஆம் நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம் தெரியும். அதற்காக என்ன பண்ணுறான்னா பகல் 12 மணிக்கு, அதுக்கு பேர் அபிஜித் காலம்னு பேர். அதில் எந்த விதமான தோஷம் இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுக்கணும் அப்படின்ட்டு முன்னோர்கள்.
ம்.
அப்போ நான் மட்டும் எங்கே போவேன், அந்த நட்சத்திரம் கேட்டு கேட்டுருச்சு, என்னை மட்டும் ஏன் நெக்லெக்ட் கேட்பான்ல, நான் எத்தனை நாளைக்கு நான் ஓரமாக இருப்பேன், எனக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல, இல்லையா இல்லையா?
ம்.
அதனால் பகல் 12 மணிக்கு அபிஜித் காலம்னு ஒன்று உண்டு. அது அந்த அந்த நாளை நீ எடுத்துக்க. சூரியனுடைய முடிவும் மத்தியானத்தில் மாறுது இல்லைவா, அந்த பகல் 12 மணிக்கு அந்த நேரத்தை எடுத்துக்கணும். அது சொல்லி வச்சிருக்காங்க. அந்த காலங்களில் இது பண்ணால் தோஷங்கள், திதி, வாரம், கிழமை, நட்சத்திரம் எந்த தோஷம் வராது.
ம்.
பகல் 12 மணிக்கு செய்கின்ற வேலை சிறப்பை செய்யும்.
ஓகே. அந்த நட்சத்திரத்தை வந்து இப்போ குறிப்பாக நிறைய வழிபாடுகள்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணும்போது ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதா அந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும்?
அது நட்சத்திரம்னு ஒன்று இல்லை, ஏன்னா பஞ்சாங்க ரீதியாகவும் கிடையாது.
ம். ம்.
இது முன்னோர்கள் இருக்கு.
ம்.
அந்த டைம் மட்டும் அபிஜித் காலம்.
ஓ.
நட்சத்திரம் வந்து மால்மண்டலத்தில் இருக்குது, நம்ம பஞ்சாங்கத்தை வச்சு இன்னைக்கு வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த டைமை மட்டும் டூரேஷன் அபிஜித் காலம்னு அதை வச்சுட்டாங்க.
ம்.
அபிஜித் காலம் பகல் 12 மணிங்கிறத அதை வச்சிருக்காங்க. அதை வச்சு நம்ம அதை வச்சு சொல்லிக்கலாம்.
ஓகே.
இப்போ ராகு காலம் வந்து யமகண்டம் அந்த மாதிரி சொல்கிறோம்ல, குளிகை, அந்த மாதிரி காலங்களில் வந்து இந்த அபிஜித் காலங்கிறத வச்சுருக்காங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் எப்படி 1.5 மணி நேரம் ஒரு டூரேஷன் கொடுக்குற மாதிரி அது ஒரு டாபிக்.
ம். இப்போ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ் மாதம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் நட்சத்திரத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
அதாவதுமா சித்திரை, அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்கிறது.
ம்.
சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய இருக்கும், இங்கே சித்திரை நட்சத்திரத்துக்கும் ஒரு தொடர்பு. அன்னைக்கு பௌர்ணமி வரும், இங்கே சித்திரை வருதா, சித்திரைங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது. அங்கே இப்போ முதல் மாதத்துக்கு பெயர் வந்து சித்திரை, வைகாசி விசாகம். இன்னைக்கு வைகாசி விசாகம் தான், அது வைகாசி சொல்லுவாங்க, வைகாசி விசாகம். இந்த விசாகத்துக்கு பேர் வைகாசம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கணக்கு. அந்த உடைய பௌர்ணமி நாளை வைத்து தான் தமிழ் மாதங்கள் பிறந்தது என்பது ஒரு விதி.
ம். ம்.
வேற இந்த நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுகிறோம் என்றால், நட்சத்திரங்கள் ஒரு வலுவை தரும். நீங்கள் சொல்ல மாதிரி நட்சத்திரத்தை இயக்க முடியாது, வழிபாடு பண்ணிக்கலாம், ஒரு சாமியை கும்பிட்டுக்கலாம், வழிபாடு பண்ணலாம், அது வேற விஷயம். ஆனால் ஒரு நன்மையை கொடுக்கும். நட்சத்திரங்களுக்கு ஒரு வலிமை உண்டு. அந்த நட்சத்திரத்தை படி தான் நம்ம வாழணும். அது அவங்கவுங்களுக்கு சரியான பிறந்த நேரம். இப்போ சில பேருக்கு பார்த்தா 2 நட்சத்திரங்களாக வரும். அந்த மாதிரியெல்லாம் என்ன பண்ணுறது? ஒரு திருவாதிரையா புனர்பூசமானு தெரியாதான் இருப்பாங்க நிறைய பேர். அந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டைம் வந்தால் தான் அதுவே கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த நாள் நேரம் எல்லாம் குறிப்பாங்க இல்லைங்களா? அப்பவுமே வந்து இந்த நட்சத்திரம் இதெல்லாமே வந்து டைம் குறிப்பாங்க. இதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக சொல்ல முடியும். இப்போ ஒரு நட்சத்திரம்னா இந்த நட்சத்திரங்களில் உடைப்பட்ட நட்சத்திரம், உடைப்படாத நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது இதுக்குள்ளே.
ம் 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 ம்
ஏன்னா அஸ்ட்ராலஜிக்கல் மிகப்பெரிய ஒரு கடல் சரிங்களா? அதில் வந்து உடைப்பட்ட நட்சத்திரம், உடைப்படாத நட்சத்திரம்.
ம் அப்படின்னா என்ன சார்?
இப்போ உடைப்பட்ட நட்சத்திரம்னா ஒரு ராசி கட்டத்துக்குள்ள 9 நட்சத்திரத்தை இருக்கும், 9 பாதங்கள், 2.25 நட்சத்திரம்.
ம்
ஏன்னா இந்த அஸ்ட்ராலஜிக்கல் 108 அப்படிங்கிறத ஒரு இதுக்காக கொண்டாடுறதுக்காக வச்சிருக்காங்க. அதில் அந்த நட்சத்திரத்தில் உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் ஒன்றுனா இங்கே கொஞ்சம் இருக்கும் கால், அதுக்கப்புறம் காலற்ற, உடலற்ற, தலையற்ற அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை நாங்கள் உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுது.
ம்
அதாவது ஒரு ஃபுல் போஸ் இல்லாமல் கை ஒரு பக்கம் இருக்கும், கால் ஒரு பக்கம்.
ம்
அப்போ அது உடைந்த மாதிரி பாகம். அந்த நட்சத்திரத்தை உடைச்சோம்னா இங்கே 2 பாதம் இருக்கும், அங்கே 2 பாதம் இருக்கும்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு கார்த்திகை நட்சத்திரம்னா 1ஆம் பாதம் என்றால் அது மேசராசியில் இருக்கும்.
ம் ஓகே.
2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் எங்கே இருக்கு? ரிஷபராசியில் இருக்கும். ரைட்டா? அதில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களும் உடைப்பட்ட நட்சத்திரங்கள்.
ம் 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 ம்
குரு, சூரியன், செவ்வாய், இந்த 3 கிரகங்களுமே சூரியன் ஒரு நல்ல கிரகம் தான், செவ்வாய் என்பது ஒரு நல்ல கிரகம் தான், ஆனாலும் குரு என்பது.
ம்
ஆனால் இந்த 3 கிரகங்களும் எங்க தன் முழு நட்சத்திரத்தில் இல்லை.
ம் ம்
அப்போ இந்த முழு நட்சத்திர காலங்களில் இல்லாத காலங்களில் நாம் எந்த விதமான நன்மையும் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் நாள், நட்சத்திரம், திதி, கர்ணம், யோகம் பார்த்து ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்பது விதி.
ம் ம். இப்போ ஒரு நல்ல விஷயம் பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ ஒரு பிறப்பு அப்படிங்கும் போது வந்து அது கணிக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ வந்து நார்மல் டெலிவரி ஆகுது அப்படின்னா இந்த டைம்ல தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளால அது யூகிக்க முடியாது. அப்படிங்கும் போது இந்த நட்சத்திரம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து எப்படி தன்னோட வேலையை செய்யுது?
அது வந்து கர்மா வினையின் செயல்பாகத்தான் நடக்கும். நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்த நட்சத்திரம் தான் போனால் நம்ம என்னமோ அது அந்த நட்சத்திரமாக பிறந்தாகும். அந்த கர்மா வினையை ஊழ் வினை உறுத்து வந்து ஊட்டும். ஊழ் வினை காரணமாக தான் நம்ம மனித பிறவை பிறக்கிறோம்.
ம்
அதன்படி தான் நட்சத்திரம் பிறக்கும். எங்களுடைய ஜோதிடத்தில் நாங்கள் சித்தர் வழிபாடு இந்த மாதிரி பாரம்பரியங்கள் பெரிய பெரிய மகான்கள் வழியே வந்ததுனால அவங்களாம் ஒரு பிரியேசன் சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ நாங்கள் வந்து பார்த்துட்டு என்ன சொல்லுவோம்னா, இந்த தாய்க்கு இந்த தகப்பன் இந்த மகன்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் ஜாதகத்துக்குள்ள இருக்கான்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
ம்
இப்போ நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து டெஸ்ட் எடுக்க முடியாது. இப்போ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டெஸ்ட் எடுத்தாகணும்.
ம் ம்
இப்போ எனி டவுட் ஆனாலும் அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அந்த டெஸ்ட் எடுத்து அவங்க ரிப்போர்ட் சொல்லுவாங்க.
ம்
நாங்கள் வந்து எப்படி டெஸ்ட் பண்ணது? நாங்கள் ஜாதகத்தை வச்சுட்டு இந்த சைல்டு, இந்த மகன், இந்த பையனுக்கு உங்களால் லிங்க் இருக்கா, உங்கள் சித்தப்பா எல்லாம் இருக்கான்னு ஒரு லிங்க் இருக்குது.
ம் ம்
அந்த லிங்க் வந்து கிரகம் சொல்லும். அப்படி எப்படி லிங்க்னா அந்த கிரகங்களை பார்க்கும்போது அது சொல்லும். அதை வச்சு தான் நம்ம அந்த கிரகங்கள்லாம் இப்போ பாசிட்டிவாக இருக்குது, இது ஜெயிக்கும் அப்படின்னு சொல்ல முடியும்.
ம். Okay sir. வேற எந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த நட்சத்திர பலன்களை வந்து நீங்க எடுத்துப்பீங்க? ஒரு ஜாதக கணிப்பு அப்படின்னு வரும்போது என்ன மாதிரியான விஷயங்களுக்கு இந்த பலன்கள் எடுப்பீங்க?
நட்சத்திர பலன்கள் பொறுத்த வரைக்கும் அவனுடைய அந்த ஜாதகனுடைய ஜென்ம நட்சத்திரம், அதை எந்த விதமான சுபகாரியங்களும் செய்யக்கூடாது.
ஜன்ம நட்சத்திரத்தில்.
ஜென்ம நட்சத்திரத்தில் எந்த விதமான சுபகாரியங்களும் செய்யக்கூடாது.
ஓகே.
அது சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். அந்த ஒரு டாபிக் ஒன்று இருக்குது. சந்திராஷ்டமம் வந்து எப்படின்னா, இந்த சந்திரன் அப்படிங்கிறது என்னுடைய கோச்சாரத்தில் என்ன கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகிட்டு இருக்கு. தன்னுடைய ராசியிலிருந்து 8வது ராசியில, அதாவது தன்னுடைய நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் என்னைக்கு வருகிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் வரும்.
ம். ஓகே.
சந்திராஷ்டமங்கிறது ஒரு 2.25 நாளைக்கு இருக்கும். அந்த நேரத்தில் மனம், சந்திரன் என்பது மனம் சார்ந்தது. ஒரு இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா அன்னைக்கு சந்திராஷ்டமம்னா தேவையில்லாமல் சண்டை வந்துடும், பிரச்சனைகள் வந்துடும்.
ம். வாக்குவாதம்.
ஒரு ஆஃபீஸுக்கு போனோம்னா மேனேஜருக்கு நம்ம சண்டை வந்துடும். இப்போ அந்த நாட்கள்ல நம்ம என்ன பண்ணோம், மனம் சார்ந்தது, உடல் சார்ந்தது.
ம்.
மனம் எங்க இருக்கிறது? உடலுக்குள்ளே இருக்கிறது. மனம் எங்க இருக்கிறது? உடலுக்குள்ளே இருக்கிறது. உடல் என்பது ஒரு வேலை பார்க்கக்கூடிய நமக்குலாம்.
ம்.
அப்போ மனசு வந்து நம்ம தப்பா நினைக்கும்.
ம்.
அப்போ ஒரு அந்த மாதிரி சூழலை வந்து அந்த சந்திராஷ்டம நாட்களில் இந்த ஜென்ம நட்சத்திரங்கள் இருந்து எண்ணி அது என்னைக்கு வருதோ அதை தவிர்த்துக்கிறது, அமைதியாக இருப்பது, பிரச்சனைகளை கொடுப்பது, இந்த நட்சத்திரங்கள்லாம் பயன்படுகின்றன.
ம். ஓகே. ம். இப்போ அந்த அன்னைக்கு வந்து கல்யாணம் போன்றவை, இப்போ ஏதாவது புதுசாக வண்டி வாகனம் வாங்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. அதுக்கு நட்சத்திரங்கள் நமக்கு பேசிக்காக உதவுது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு வந்து சந்திராஷ்டமான ஒரு நாள், அந்த சந்திராஷ்டம் நாளில் போய் ஒரு அக்கௌண்ட்டில் போய் பணம் போட சொன்னாங்க.
ம்.
சந்திராஷ்டமம் அந்த பணம் போனவருக்கு போய் போடுறதுக்கு அக்கௌண்ட்லேயே மாறி போயிடுச்சு பணம். அப்போ அவருக்கு என்னது மனம் வந்து கேட்டால், நான் வந்து அந்த ஜாதகம் பார்க்க வந்தேன், நீங்கள் சந்திராஷ்டம் நாள், நீங்கள் சந்திராஷ்டமில் போய் நீங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு உங்கள் நம்பர் ஸ்பிளிட் ஆகி போயிடுச்சு.
ம். ம்.
அப்போ அந்த மனசு அன்னைக்கு ஃபுல்லாக நம்மளோட மனம் இதான் இல்லைங்களா? ஆனால் அந்த மாதிரி நாட்களில் தவிர்த்துக்குவது நல்லது.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து நட்சத்திரத்தை பற்றி நிறைய பலன்கள் வந்து இருக்கு இல்லைங்களா? ஜாதக ரீதியாக வந்து நிறைய பலன்கள் வந்து நட்சத்திரத்துக்கும் இருக்குது, கிரகங்களுக்கும் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து நட்சத்திரத்தோட பலன்களை வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.